ஹலோ ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி serial வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு மாதமாக வந்து தாத்தா இறந்ததுக்கப்புறம் டிஆர்பிலேருந்து விலகி போயிடுச்சு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வராங்களா அப்படின்னு ரசிகர்களுக்கு வந்து சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ க ப்ரொமோவில் கூட வந்து கோபி வந்து நெஞ்சு வலி வர மாதிரி அப்படின்னு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. ராதிகாவுக்கு கால் பண்ணுறாரு, அதுக்கடுத்து பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து பார்த்தா திருந்தி அந்த ஒரு ஷூட்டிங் படத்துலலாம் வந்து கோபி வந்து அங்கே அவள் வீட்டில் உட்காந்துருக்காரு, மறுபடியும் திருந்தி வந்திருக்காரோ அப்படி தோணுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷூட்டிங் இது சீக்கிரமாகவே இந்த சீரியலை முடிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரியா நடித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ சன் டிவி சீரியலில் நடிக்கிறாங்க. இப்போ சன் டிவியில் வர சீரியலை வந்து அவங்க வந்து திடீர்னு நடிக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த serial முடிய தான் போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த serial வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே நல்ல ஒரு ரேட்டிங்கில் தான் வந்து போய்கிட்டு இருந்தது. திடீர்னு தாத்தா இறந்தது போதே எல்லாருமே வந்து சொன்னாங்க, தாத்தா ஏன் இறக்க வச்சிங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொன்னாங்க. அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதனால் மக்களுக்கு வந்து வெறுப்பு தான் வந்து சொல்லலாம். அதே சீன் தான் திரும்ப திரும்ப வருது அப்படின்னு. இதுக்கு இந்த சீரியலை முடிக்க போகிறாங்க அப்படின்னாலும் எத்தனை பேர் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.